நம்முடைய தொழுகையில் நாம் ஒருபோதும் செய்யக்கூடாத சில விஷயங்களை இந்த வீடியோவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ்வினுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். உணவு வந்து காத்திருக்கும் போதும் சிறுநீர் மற்றும் மலத்தை அடக்கி கொண்டும் நீங்கள் தொழுகக்கூடாது என்றார்கள். அல்லாஹ்வினுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முன்பாக நாம் சாப்பிடுவதற்காக உணவு இருந்தால் அந்த உணவை உட்கொண்டு விட்டுதான் சாப்பிட்டு விட்டுதான் நாம் தொழுக வேண்டும். சிறுநீர் மற்றும் மலத்தை அடக்கி கொண்டும் தொழுகக்கூடாது என்பதை இந்த ஹதீஸிலே புரிந்து கொள்ளலாம். இரண்டாவதாக நபித்தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஸ்லீம் என்ற நபிமொழி தொகுப்பினிலே 948வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. ஒருவர் தம் இடுப்பில் கை வைத்தவாறு தொழுகுவதற்கு அல்லாஹ்வினுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள். மூன்றாவதாக முஸ்லீமிலே 986வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் தொழும்போது அவர் தம் இறைவனிடம் ரகசியமாக உரையாடுகின்றார். எனவே அவர் தமக்கு முன்னாலோ அல்லது கிப்லா திசையிலோ வலப்பக்கமோ உமிழ வேண்டாம். தொழுகையிலே சஜிதா செய்யக்கூடிய இடத்திலே சிறு கற்கள் இருந்தால் அதை எப்படி நாங்கள் அப்புறப்படுத்துவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டபோது அல்லாஹ்வினுடைய தூதர் சொன்னார்கள், அவ்வாறு செய்துதான் ஆக வேண்டும் என்று இருந்தால் ஒரே ஒரு தடவை மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். ஆக ஒரு முறை மட்டும் செய்வதற்கு அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி அளித்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு சஜிதாவிலும் கற்களை நகர்த்துவது அல்லது வேறொரு பொருளை நகர்த்துவதுமாக இருப்பது தொழுகையிலே தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. மேலும் முஸ்லீம் என்ற நபிமொழி தொகுப்பிலே 845வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வினுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் 7 உறுப்புக்கள் தரையில் படுமாறு சஜிதா செய்யும்படியும் எனது ஆடையோ முடியோ தரையில் படாதவாறு நான் பிடித்து கொள்ளக்கூடாது எனவும் கட்டளையிடப்பட்டுள்ளேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே நம்முடைய உறுப்பு 7 உறுப்புக்கள் சஜிதாவிலே தரையில் பட வேண்டும். நம்முடைய முடி அல்லது நம்முடைய ஆடை அதற்கு தடையாக இருக்கக்கூடாது. நாம் நெற்றியை வைக்கும்போது, தரையில் வைக்கும்போது நெற்றி நேராக தரையிலே பட வேண்டும் என்பதையும் கவனத்திலே கொள்ளுங்கள்.